ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆடி மாத பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, பசுமாடோடு கூடிய கன்றுக்குட்டி, கன்றுக்குட்டியுடன் கூடிய பசுமாடு, இதுக்கு வந்து என்னென்னா ஜலம் குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கணும், தீவனம் வாங்கி கொடுக்கணும், வைக்கப்புல் வாங்கி கொடுக்கணும், பச்சை புல் வாங்கி கொடுக்க. உங்களுக்கு என்ன முடியுதோ அதை கட்டாயம் வந்து பசுமாட்டுக்கும் கன்றுக்குட்டிக்கும் அதை நீங்கள் செய்யணும். இது வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கோ அல்லது அந்த அந்த இது மாட்டு தொழுவம்னு இருக்கும் இல்லையா, அங்கேயோ போய் நீங்கள் இதை செய்யலாம். உங்கள் வீட்டில் மாடு இருந்து அதுக்கே செய்கிறது ஒத்துக்க முடியாது, அது வந்து தானம் கிடையாது. ஸோ அதனால் என்னென்னா கோவிலில் இருக்கிறதுக்கோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய அந்த மாட்டு தொழுவத்துக்கோ போய் இதை நீங்கள் செய்யுங்க. இதனால என்னென்னா இந்த ஒரு வருடம் முழுவதும் பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி திடீர்னு விபத்து கண்டங்களோ அகால மரணங்களோ ஏற்படாது. இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. நான் சொன்ன உடனே கமெண்ட்ஸ் அடிச்சிருவீங்க, கமெண்ட் செக்ஷனில் வந்து அடிச்சிருவீங்க. என்னென்னா எங்கே ஏழரை சனியில் எங்கே அதிர்ஷ்டம் வருது அப்படின்னு. பொதுவாகவே நீங்கள் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம வந்து எந்த விஷயத்தையும் செய்யாமலாம் இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து ஏழு கூடைய புதன் வந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாலாம் இடத்துல ராசி அதிபதி குரு இருக்காரு. இப்போ இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகுது. நாலாம் இடத்துக்கு போகும்போது என்னன்னா திக்பலம் அடைகிறாரு. கோச்சாரத்தில் ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு திக்பலம் அடையுது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சூப்பர். அதனால குரு திக்பலம், அது சுக்கிரன் திக்பலம் அடையும் போது வந்து நல்ல சுகவாசியாக இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதம் நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்துமே கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து வாகனம் வாங்கக்கூடியது, வீடு வாங்குறதுக்கு உண்டான ப்ராசஸ்லாம் இந்த மாதம் நடக்கும். ஆடி மாதத்தில் செஞ்சால் ஆடி போயிடுவோம்னு நினச்சிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே அவாய்ட் பண்ணாதீங்க. வரக்கூடிய விஷயத்த அப்படியே கப்புன்னு பிடிச்சி அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. அதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. வாய்ப்புகள் ஒரு தடவை தான் உங்களை தேடி வரும். அதனால் இந்த மாதம் நல்லா இல்லை, அந்த மாதம் நல்லா இல்லைன்னு சொல்லாதீங்க. அது போக ஆடி மாதம்ங்கிறது உங்கள் மா ராசியிலேருந்து அஞ்சாவது மாதமாக தான் வருது. அதனால் அது வந்து தப்பே கிடையாது. நான் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கனால நிபுணத்துவ யோகமும் இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இந்த மாதம் உங்களை அறியாமே நீங்களாவே அதுக்குண்டான முயற்சிகள் தன்னால் போட்டுருவீங்க. உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து உங்கள் ராசியை பார்க்குதுங்க. நீங்கள் வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்துச்சு. இப்போ ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. ஏழாம் இடத்துக்கு வந்துட்டு சனியை பார்க்குறாரு. சனி ஆல்ரெடி உங்கள் ராசியில் இருக்குது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் சனியும் செவ்வாயும் சமசப்தம பார்வை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருந்தாலோ அல்லது பார்வை ஒரு சமசப்தம பார்வை இருந்தாலோ இப்போ கோச்சாரத்தில் அதே சூழ்நிலை வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை உங்கள் மேலே தப்பு இருக்காது, ஆனால் உங்களை டென்ஷன் படுத்துறதுக்கு உங்களை குறை சொல்கிறதுக்கு எப்படியாவது குத்தி கிழிச்சிடணும். அதுக்காக என்ன செய்வாங்க, குதிரை மேலே ஏறிட்டு வர மாதிரி ஃப்ளைட் பிடிச்சி கூட ஏறி வருவாங்க. சொன்னாலும் சொல்ல முடியாது, ஏன்னா இந்த கிரக சேர்க்கை அப்படி இருக்குது. அதனால் மனசை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். கோவப்படாதீங்க, எல்லா விஷயத்தையும் பொறுமையாக செய்யுங்க, நிறுத்தி நிதானமாக யோசித்து செய்யுங்க. நீங்கள் உங்களை ஒருத்தர் டென்ஷன் படுத்துறாருன்னா உசார் உசார் உசார்னு மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கணும், ஓகேங்களா? என்ன மந்திரம் சொல்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த வடிவேல் காமெடியை நினச்சிக்கோங்க. உசாரையா உசாருங்கிற மாதிரி இவன் நம்மளைய கோவப்படுத்துறதுக்கு வந்திருக்கான், நம்ம உஷாராக இருந்துக்கணும் அப்படின்னு. பொதுவாகவே மீன ராசிக்காரங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் போய் சிக்க மாட்டாங்க. அப்படி சிக்கினாலும் அந்த இதில் எப்படி மாட்டிக்காமல் வெளியில் வர்றதுங்கிறது தெரியும் இயற்கையாகவே. அதே மாதிரியே இருந்துக்கங்க. எதுலேயுமே வந்து தாமரை இலை தண்ணீர் போல் இருந்துக்கங்க, அதான் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்ல இருந்தாலும் சரி, கொஞ்சம் டென்ஷன்கள் இருக்கும். ஆனால் முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு. நான் சொன்னேன்ல டென்ஷன் படுத்துறதுன்னு, அது வெளியிலேருந்து தான் வரணும்னு அவசியம் இல்லை, உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் இருப்பாங்க, சொல்ல முடியாது. ஸோ அதனால் இந்த ஒரு மாதம் வந்து நிறுத்தி நிதானமாக இருங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, கோவப்பட்டால் உங்களுக்கு தாங்க பிபி வரும். அதுதான் நான் சொல்கிறது. மீனராசிக்காரங்க வந்து ஏற்கனவே இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனியில் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ செவ்வாய் வந்து பார்க்குறாரு, அதனால் இன்னும் பிபி சூட்டப் பண்ணிக்கிட்டு உங்களுடைய உடம்பை ஏன் கெடுத்துக்கிறீங்க? மற்றவங்களுடைய பேச்சு வந்து உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காத மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கணும். அதுதான் முடியலன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா வேறு ஆப்ஷன் கிடையாது. இதுக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் சரிங்க, உங்களை நீங்கள் சேஞ்சு பண்ணலை அப்படின்னா கட்டாயம் மாற்றங்கள் வராது. அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. கோவப்படாமல் எல்லா விஷயத்தையும் பொறுமையாக செயல்பட்டாலே மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்குது, அதுவே மிகப்பெரிய வெற்றி. கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் வெற்றி வரும். அஞ்சில் சூரியன் புதன் நிபுணத்துவ யோகம்னு சொன்னேன்ல, நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையில் உங்களுடைய ஆஃபீஸில் இந்த மாதம் மட்டும் நீங்கள் நல்லா பளிச்சுன்னு தெரிவிங்க. அவ்வளோ உங்களுக்கு பாராட்டுகள் வரும். திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டானது, எதிர்பாராத ஒரு சூழ்நிலைகளில் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் வரும். பூர்வீக சொத்துக்கள்லாம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸு வழக்கல், கடன் பிரச்சனைகள் முக்கியமாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்துடும். கடனால் உங்கள் மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை வந்து தீர்க்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் இந்த மாதம் வரும். பொதுவாகவே நாலாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கனால வீடு சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அது பெட்டராக இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வாகனங்கள் வாங்கக்கூடியது இதெல்லாம் வந்துடும். கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு கிரகம் திக்பலம் அடையும் போது, நிறைய சுக்கிரன் திக்பலம் அடையும் போது காசு பணம்லாம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது.
நான் ஏன் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு சுக்கிரன் அஷ்டமாதிபதி, அதனால என்னென்னா நாலாம் இடத்துல இருக்காரு. அதனால் வண்டி வாகனங்களில் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ப்ராப்பர் டாக்குமெண்ட்டை வச்சுக்கோங்க. லைசன்ஸோ ஹெல்மெட்டோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனமாக இருங்க. அது உங்களுக்கு நல்லது. ஏன்னா வேணும்னா நம்ம போகிறோம், ஒரு ஃபைனை போட்டுருவாங்க, அது பாட்டுக்கு தெரியாமல் மன உளைச்சலாயிரும். இதனால் சொல்கிறேன் நான். உத்தியோகத்தில் திடீர்னு ப்ரொமோஷன், நல்ல வருமானம் வர்றது, உங்களை பாராட்டி நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறது, உத்தியோக ரீதியாக நிறைய ம வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கெல்லாம் பிரயாணங்கள் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதம் வரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணுறது வேணால் நீங்கள் நல்ல நாள் பார்த்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தொழிலை நல்லா விரிவுபடுத்துறதுக்கு உண்டான மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. தொழிலை நல்ல வருமானம், ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்து குடையவர் குருவாக போகிறாரு. அவர் வந்து பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, சுக்கிரனும் பத்தாம் இடத்தை பார்க்குது கோச்சாரத்தில். அப்போ என்னென்னா தொழிலை நல்ல காசு பண்ணால் நல்ல வருமானம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. தொழில் வரும்போது நிறுத்தி நிதானமாக, தொழில் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒரு நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் அஷ்டமாதிபதியாக இருக்காரு. அதனால பெண்கள் விஷயத்தில், ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கட்டாயம் கவனம் தேவைங்க. கவனமாக இருந்து செயல்படுங்க. இல்லைன்னா தேவையில்லாத அவமானங்கள் தொழில் ரீதியாக சந்திக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி ஒரு ஆர்டரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற இதுலலாம் வந்து ஃபுல் பேமெண்ட் வாங்கிட்டு பண்ணுங்க. இல்லைன்னா பாதியிலே லாக் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வருமானம் வரும். ஆனால் எப்போவுமே ஒரு விஷயத்தை யோசித்து சிந்திச்சு செயல்படணும். மீனராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னா குரு. குருனா யாரு? எல்லாத்துக்கும் மிக பெரியவர். குரு கிட்ட தானே நம்ம எல்லா ஐடியாவும் கேட்குறோம். ஸோ உங்ககிட்ட ஐடியா கேட்குறவங்க எல்லாம் செமையாக டெவலப் ஆயிடுவாங்க. ஆனால் நீங்கள் போய் யார்ட்டையும் கேட்காம யோசிக்காம செஞ்சு சில சிக்கல்கள் வரும். அந்த மாதிரி விஷயங்களை இனிமேல் தவிர்த்துருங்க, அதான் நல்லது. பொதுவாகவே உங்களுக்கு நல்ல அறிவு திறமைகள் இருக்குது, ரொம்ப புத்திசாலியாக இருப்பீங்க. படிக்காதவங்க கூட மிகப்பெரிய லெவலில் இருப்பீங்க. இப்போ நல்ல நாலேஜை திறம்பட செயல்படுவீங்க. அவங்களுக்கு படிப்பறிவு இருக்காது. ஆனால் மீனராசிக்காரங்களில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் படிக்கவும் இல்லை, ஆனால் நல்ல மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார். அந்த மாதிரி இருக்கவங்க தான் நீங்கள். ஸோ உங்களுடைய திறமைகளெல்லாம் யூஸ் பண்ணுங்கள், மிகப்பெரிய லெவலில் இது வந்துடும். அரசாங்கத்துறையில் இருக்கவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. தந்தையோடைய ஆரோக்கியம், தாயோடைய ஆரோக்கியத்தில் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுக்கே மருத்துவ செலவுகள்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சில பேர்த்துக்கு சர்ஜரி கண்டம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. உயில் சொத்து ரொம்ப நாளாக அந்த பிரச்சனையாக இருக்கிறதெல்லாம் இந்த மாதம் வந்து சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்குலாம் படிப்பில் நல்ல முன்னேற்றம், புது புது வாய்ப்புகள் வரும். நிறைய பேர் வேலை இல்லாமல் தேடிட்டு இருக்கவங்களாம் இந்த மாதம் வந்து நீங்கள் ஜாப்க்கு வந்து இன்டர்வியூக்கெலாம் கால்ஃபர் பண்ணுவாங்க. அதெல்லாம் அட்டன் பண்ணுங்கள். ஈஸியாக உங்களுக்கு வேலை கிடச்சிரும். நிறைய பேருக்கு வந்து நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி புனித யாத்திரைகள், புனித காரியங்களில் கலந்துக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தில் அம்பாளுடைய வளகாப்பில் கலந்துக்குங்க. அது இன்னும் உங்களுக்கு பிளெஸிங்ஸ், ஆசீர்வாதம், அம்ம அம்மனுடைய நேரடி ஆசீர்வாதமே உங்களுக்கு கிடைச்சிரும். பிரசாதத்தை நல்லா வாங்கி சாப்பிடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். உத்தியோகத்திலையா இருந்தாலும் சரி, தொழிலையா இருந்தாலும் சரி, நல்ல காசு பணம் வரணும் அப்படின்னா இந்த ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் அம்மனை வழிபாடு பண்ணுங்க, கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பொதுவாகவே குலதெய்வத்தை கட்டாயம் வழிபாடு பண்ணணும். ஏன்னா வந்து ஜென்ம சனி வந்து உங்களுக்கு போயிட்டுருக்கனால மாதம் ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியல அப்படின்னா வீட்டில் இருந்தே குலதெய்வத்தை சனிக்கிழமை சனிக்கிழமை வணங்குங்க. அதுதான் ரொம்ப நல்லது. இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகள் குறைவாக இருக்குங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.